நாங்கள் பத்து பேர் சொச்சம் உண்ட கொண்ட ஒரு குழு போனோம். அப்பொழுது மா அலைனா நிஆலுன் வலா ஹிஃபாஃபுன் வலா கலானிசு வலா குமுசுன். நாங்கள் சாதிபுனு உபாதா ரதியல்லான் அவர்களை நலம் விசாரிக்க பத்து பேர் கொண்ட ஒரு குழு நபி அவர்களுடன் சென்றோம். போகிற பொழுது எங்களிடத்தில் செருப்பு இல்லை, எங்களிடத்தில் காலுறை இல்லை, எங்களிடத்தில் தொப்பி இல்லை, எங்களிடத்தில் சட்டை இல்லை. இது முஸ்லீம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டு பார்த்தீர்களா, சஹாபாக்கள் தொப்பி இல்லை என்று பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படியானால் தொப்பி எப்படி இஸ்லாமிய கலாச்சாரமாகும் என்று கேட்பது அறிவாளித்தனமா? இந்த ஹதீஸ் அதையா உணர்த்துகிறது? இந்த ஹதீஸினுடைய உண்மைத்தன்மை என்ன? சாதாரண ஆட்களை விளங்கிக்கிறலாமங்க. அவங்க போடுறதுக்கு செருப்பு இல்லை, காலுறை இல்லை, சட்டை இல்லை, தொப்பி இல்லை என்றால் அவர்கள் ஏழ்மையின் உச்சத்தில் இருந்திருக்கிறார்கள். ஏழ்மையினால போடாமல் இருந்திருக்கிறாங்க. இத்தனைக்கும் அத்தியாவசிய ஆடை செருப்பையும் சட்டையையும் கூறுகிற பொழுது தொப்பியை பதிவு செய்கிறார்கள் என்றால் சஹாபாக்களிடத்தில் தொப்பி அணிவது எந்த அளவிற்கு உகந்ததாக இருந்திருக்கிறது, அத்தியாவசியமானதாக இருந்திருக்கிறது. காரணம், சட்டையும் செருப்பும் அத்தியாவசியம், அதனுடன் தொப்பியை இணைத்து சொல்கிறார்கள் என்றால் சஹாபாக்கள் காலத்தில் அது அணியப்பட்டிருந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் உணர்த்துகிறது. ஆக இது மாதிரி தான் சில ஹதீஸ்களை தங்களுக்கு தோதுவாக வளைத்து கொள்ள வேண்டும் என்று பாதியை மட்டும் இந்த ஹதீஸில் நான் பாதியை மட்டும் சொல்கிறேன், எனக்கு பேச தெரியாதா? சஹாபாக்களை ரசூல்லா கூப்பிட்டாங்க. அப்போ அந்த சஹாபிகள் சொல்கிறாங்க, எங்கள்கிட்ட வலா கலானிசு தொப்பி இல்லை, நாங்கள் போய் சந்திச்சுட்டு வந்தோம் என்று எனக்கு தோதுவாக வளைச்சிக்கிற முடியாதா? தொப்பி அணியக்கூடாதுன்னு. முழு ஹதீஸ் என்ன? முழு ஹதீஸின் சொல்லக்கூடிய உண்மைத்தன்மை என்ன? அவங்க ஏழ்மையினால் அறியாமல் இருந்திருக்கிறார்கள் மட்டுமன்றி அது அத்தியாவசிய.